Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்று அறுபத்து ஒன்பது. தலைப்பு பூமி பந்து தொடர் நாற்பத்தி ஆறு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பூமி அதிர்ச்சிக்குள்ளாகும். அத்தகைய அதிர்ச்சி மாபெரும் நிகழ்வாக நிகழும். அல்லாஹ் கூறுகின்றான், இத ஜுல்சிலத்தில் அருளு ஜில்சாலஹா, பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது, அஹ்ரஜத்தில் அருளு அதுகாலஹா, இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது, வக்காலல் இன்சானு மாலஹா, அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது, யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா, அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா, அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் பூமிக்கு வஹி மூலம் அறிவித்ததனால். யௌமைதின் யஸ்துருன்னாசு அஸ்தாத்தல்லி யுரவ் அஅமாலஹும், அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பொருட்டு பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். ஃபமன் ஃபமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையர, எனவே எவர் ஓர் அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டுகொள்வார். ஒமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையர, அன்றியும் எவன் ஒரு அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டுகொள்வான். ஆக தொண்ணூற்றி ஒன்பதாவது அத்தியாயம் முழுக்க அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றேன். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த நிகழ்வு பூமி அழிக்கப்பட்டு வானமெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படும் அந்த நிகழ்வு, அதை பற்றி அல்லாஹ் குர்ஆனின் பல இடங்களிலே எச்சரிக்கின்றான். அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ ஐ யஹஸிஃப பிக்குமுல் அர்த ஃபைதா ஹிய தமூர், வானத்தில் இருப்பவன் உங்களை பூமியில் சொருகி விடுவான் என்பதை பற்றி நீங்கள் அச்சமற்று இருக்கிறீர்களா? அப்போது பூமி அதிர்ந்து நடுங்கும். அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தின் பதினாறாவது வசனம். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான் அந்த யுகமுடிவு நாளை பற்றி, இன்னும் பூமியும் மலைகளும் தூக்கி எறியப்பட்டு பின்னர் ஒன்றோடொன்று மோதி அவை இரண்டும் ஒரு ஒரே தூளாக ஆக்கப்பட்டால். அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பதினாலாவது வசனம். அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். இன்னும் அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் கூறுகிறான், வல் அருளி தாத்தி சஜ, தாவரங்கள் முய முளைப்பி தாவரங்கள் முளைப்பதற்கு பிளவுபடும் பூமியின் மீது சத்தியமாக. வைலல் அருளி கைஃப சுத்திஹத், இன்னும் பூமி அது எப்படி விரிக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் கவனிக்க வேண்டாமா? கல்லா இத துக்கத்தில் அருள் தக்கன் தக்கா, இப்படியல்ல பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் போது, பூமியின் மீதும் இன்னும் அதை விரித்ததின் மீதும் சத்தியமாக. வல் அருள வமா தொஹாஹா, தொண்ணூற்றி ஒன்றாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனம். இதா ஜுல்சிலத்தில் அருள் ஜில்சாலஹா, பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது. இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நெடுகிலும் தன்னுடைய ஆளுமையை, வல்லமையை, அடக்கியாளும் திறனை, எவ்வாறு பூமிக்கு முடிவை வானத்திற்கு முடிவை கொண்டு வருவோம் என்பதையெல்லாம் அல்லாஹ் கூறுகின்றேன். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, யூத மத அறிஞர் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து முஹம்மதே அல்லது அபுல் காசிமே என்று அழைத்து, அல்லாஹ் மறுமை நாளில் வானங்களை ஒரு விரல் மீதும் பூமியை ஒரு ஒரு விரல் மீதும் மலைகள் மற்றும் மரங்களை ஒரு விரல் மீதும் தண்ணீர் மற்றும் ஈரமண்ணை ஒரு விரல் மீதும் இதர ப இதர படைப்பினங்கள் அனைத்தையும் ஒரு விரல் மீதும் வைத்துக்கொண்டு அவற்றை அசைத்தவாறே நானே அரசன், நானே அரசன் என்று சொல்லுவான் என்றார். அதை கூறியதை கேட்டு வியப்படைந்த வியப்படைந்து அந்த அறிஞரின் கருத்தை உண்மையென ஆமோதிக்கும் வகையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். பிறகு அவர்கள், அல்லாஹுவை எவ்வாறு மதிக்க வேண்டுமோ அவ்வாறு மதிக்கவில்லை. மறுமை நாளில் பூமி முழுவதும் அவன் கைப்பிடியில் இருக்கும், வானங்கள் அவனது வலக்கரத்தில் சுருட் சுருட்டப்பட்டிருக்கும். அவர்கள் இணை வைப்பவற்றிலிருந்து அவன் மகா தூயவன், உயர்ந்தவன் என்ற முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஏழாவது வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில ஐயாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லமையும் ஆற்றலும் மகத்துவமும் மகோன்னதமும் நிறைந்த அனைத்தையும் படைத்து வெறுமனை விட்டுவிடாமல் துல்லியமாக நிர்வகித்து வருகின்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நேர்வழி காட்டி இம்மை மறுமை வெற்றிகளை அருள வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியுள்ளுவானாக. இத்துடன் இத்தொடர் நிறைவு நிறைவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு தலைப்பில் இணைவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.